விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
தங்க நகைகள் சேதாரத்தில் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
OMR ECR ரோட்ஸில் இருக்கக்கூடிய ஐடி பார்க்ஸோட சிஎஸ்ஆர் லேண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அலாட் பண்ணிக்கக்கூடிய பார்க்ஸ் எதுவுமே பப்ளிக் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவங்களுடைய இன்டர் கேம்பஸ் ஒர்க் பண்ணுறவங்க மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய வகையில் அதை ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏன் இதை கார்பரேஷன் தடுக்க முடியல? ஸ்பெசிஃபிக்காக ஓஎம்ஆர்ல இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்களுடைய பார்க்ஸ்.
இல்லை, மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் ஓஎஸ்ஆர் லேண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடம் கட்டமைக்கும் போது மாநகராட்சிக்கென்று ஒப்படைப்பார்கள். அதில் வந்து நம்ம பூங்கா அல்லது ப்ளே ஃபீல்டு மட்டும்தான் நம்ம போடக்கூடிய ரூல்ஸ் இருக்கிறது. ஸோ அதை முன்னெடுப்பில் தான் நம்ம ஒவ்வொரு பகுதிகளிலும் பூங்காக்கள் அல்லது விளையாட்டு திடல்கள் வந்து அமைக்கப்பட்டு வருகிறது. அனைத்து பகுதியிலுமே வந்து பொதுமக்களுக்கும் அது பயன்படணும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்பில் தான் வந்து சென்னை மாநகராட்சியும் செயல்பட்டு வருகிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல் ஓர் ரெண்டு பகுதிகளில் வந்து இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இல்லாத சூழல் இருந்தால் அந்த அசோசியேஷனிடம் பேசி பொதுமக்களுக்கும் அதை வழங்குமாறு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
இல்லை, இந்த ஓஎஸ்ஆர் லேண்ட் பார்க் சம்மந்தமாக கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தா கூட லோக்கல் அஃபிஷியல்ஸ் ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. ஸ்பெசிஃபிக்காக லிஸ்ட்டே கொடுக்க முடியும்.
இல்லை, ஓஎஸ்ஆர் வந்து நாங்கள் இப்போ தனியாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வரோம். ஏன்னா ஓஎஸ்ஆர் லேண்டு வந்து நம்மளுக்கு மிகவும் முக்கியமானது இருக்குது. இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து நமக்கு லேண்டுன்றது வேல்யூபிளான திங்ஸு. ஸோ மியாவாக்கி ஃபாரஸ்ட் கூட சில பகுதிகள்லாம் பண்ணிட்டு வரோம். இப்போ வட சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மியாவாக்கி அதிகமாக வந்து பண்ணிட்டு வரோம். ஸோ ஓஎஸ்ஆர் வந்து மாநகராட்சி கையெடுப்பில் தான் இருக்குது.
மேடம், இந்த கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவர்கள் அந்த கூவம் ரிவர் கிளீன் பண்ணுறதை பற்றி ஒரு கேட்டிருந்தார். அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது
இது குறித்து நான் ஏற்கனவே ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து தெரிவித்திருந்தேன்.
சொல்லுங்க.
ஸோ கூவம் ரிவரை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி மட்டும் இதில் கையெடுப்பு இல்லை. ஸோ பிற துறையும் சார்ந்து இருக்குது, WRD இருக்குது, முக்கியமாக CRRT இருக்குது, அதுக்கப்புறம் சென்னை மாநகராட்சி இருக்குது, குடிநீர் வழங்கல் துறை இருக்குது, இப்படி அனைத்து துறையுமே இருக்குது. மாநகராட்சி சார்பாக வந்து நாங்கள் CRRT கடிதம் அனுப்பியிருக்கோம். அவர் கொடுத்த கடிதத்தையும் நாங்கள் அனுப்பியிருக்கோம். ஸோ பதில் வந்து CRT துறையிலிருந்து வழங்கப்படும்.
தற்போது இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூலில் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் அது
கார்பரேஷன் பள்ளியில், அரசு பள்ளிகள், கவர்மெண்ட் ஸ்கூலில், நம்ம கார்பரேஷன் சைட்லேயே நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறதுக்கான என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
வரான் பார்த்துக்கலாம்.
சப்போஸ் நியூ
இல்லை, அது வந்து அரசு பள்ளியில் இருக்கிறது. இப்போ மாநகராட்சி பள்ளியில் இல்லை, மாநகராட்சி பள்ளியில் இருக்கு.
மேடம், பருவமழை முன்னிட்டு இப்போ சுகாதார பணியாளர்கள் மற்றும் சாலை பணியாளர்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படுமா எப்படி அது?
இல்லை, பருவமழைக்காகவே நாங்கள் வந்து கூடுதலாக 10 நபர்கள் என்று வார்டுக்கு நியமிக்கப்படுகிறார்கள். இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்காகவே போன மாதமே வந்து 5 நபர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த மாதத்தில் வந்து இன்னும் கூடுதலாக 5 நபர்கள் வந்து நியமிக்கப்படுவார்கள். மழைக்காலங்களில் வந்து வார்டு வாரியாக நிறைய பணிகள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் 10 நபர்கள் வந்து கூடுதலாக போடுறோம்.
சென்னை
அந்த
ரோட் சைடு கூடிய அதிகமான வாகனங்களை வந்து நம்ம அகற்றியிருக்கோம். நீண்ட நாட்கள் நிற்கக்கூடிய ஃபால்ட்டான கார்ஸ்லாம் வந்து நம்ம கிளியர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எத்தனை கார்ஸ் கிளியர் பண்ணியிருக்கோம்? எப்போ அதை டெண்டர் விட போகிறோம்?
இல்லை, நம்ம வந்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் வந்து இந்த அபண்டன்ட் வெஹிக்கிள்ஸ் வந்து 2 ஆண்டு காலங்களாக வந்து எடுத்துகிட்டு வரோம். இப்போ கடந்த ஓரிரு மாதங்களாக இதை தீவிரப்படுத்தி வருகிறோம். ஸோ எடுத்திருக்க வண்டிக்கு எல்லாமே நம்ம காவல்துறையிடமிருந்து என்ஓசி வழங்கப்பட வேண்டும். ஸோ என்ஓசி வழங்கின பிறகு, ஏன்னா சில வாகனங்கள் வந்து 10-20 ஆண்டுகளாக ஒரே இடத்துல இருக்கக்கூடிய வாகனங்களாக இருக்குது. சில வாகனங்கள் வந்து கோர்ட் கேஸில் இருக்கக்கூடிய வாகனங்கள், அது எல்லாமே வந்து கிளியரன்ஸ் இல்லாமல் நம்ம ஏலத்துக்கு விட முடியாதுன்ற ஒரு சூழல்னால மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து இந்த வாகனங்கள்லாம் சேகரித்து வைத்திருக்கிறோம். போலீஸ் துறையிடமிருந்து என்ஓசி வந்த பிறகு இதற்கான ஏலங்கள் விடப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக்கிரமிப்புகள்.
இப்போ டேமேஜ் ஆன ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ஸ் இருக்கு இல்லையா, சிஎம்ஆர்எலோட 21 லொக்கேஷனில் ஆகிருந்தது. இந்த 31st அது எல்லாமே கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கில் சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்குமே அவங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஏன் இந்த டிலே?
இல்லை, சிஎம்ஆர்எல் துறையை பொறுத்த வரைக்கும்,
இன்னும் 20 டேஸ் தான் இருக்குன்றப்போ அதுக்குள்ளே அதை முடிச்சிட முடியுமா?
சிஎம்ஆர் துறையை பொறுத்த வரைக்கும் 21 பகுதிகளில் வந்து இந்த மாதிரி சேதாரம் அடைந்திருக்கு மழைநீர் வடிகால் பணிகளில். ஸோ நிறைய இடத்துல வந்து ஹார்ச் ட்ரெயின் வந்து சேதாரம் அடைந்திருக்கு. இந்த ஹார்ச் ட்ரெயின்லாம் வந்து இன்னமும் ஃபங்க்ஷனிங்கில் தான் இருக்குது.
மேம் இந்த
ஸோ செப்டம்பர் மாதத்துக்குள்ளே இந்த பணிகள்லாம் அவங்க முடித்து தருவதாக தெரிவித்திருக்கிறாங்க. மாண்புமிகு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கூட நம்ம ரிப்பன் மாளிகையில் வந்து இது குறித்து ஆய்வினை மேற்கொண்டிருந்தாங்க. சித்திக் சாரும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களும் வந்து இதை முடித்து தரதா சொல்கிறாங்க. பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்னு நீங்கள் தெரிவிக்கிறது தப்பான கருத்து. இப்போ ஓட்டேரி பகுதிகளிலும் வந்து டைவர்ட் பண்ணி தருவதா சொல்லியிருக்காங்க. அதே போல் கொளத்தூர் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் தான், அதுதான் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் தான் நானும் தெரிவிக்கிறேன்.
டைவர்ட் இல்லை மேடம், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் தான் முடியும்.
இப்போ பணிகள் வந்து மேற்கொள்ளுது, அவங்க கல்வெட் போட்டு தர்றதா தெரிவித்திருக்காங்க. அதே போல குளத்தூருக்குட்பட்ட பகுதிகளையும் வந்து இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தான் வருகிறது.